சபரிமலை பயணத்துல சிதறு தேங்காய் எதுக்காக உடைக்கிறாங்கன்னா, நம்மளோட தடைகள் அத்தனையுமே தூள் தூளாக்கிடணும் அப்படின்றதுக்காக தான் அந்த சிதறு தேங்காயை உடைக்கிறாங்க. பிள்ளையாருக்கு மட்டும் சிதறு தேங்காய் உடைப்பதா நீங்க நினைக்கிறது தவறு. பல பகுதிகளில் முருகனுக்கும் மாரியம்மனுக்கும் இன்னும் பிற தெய்வங்களுக்கு கூட சிதறு தேங்காய் உடைப்பாங்க. சபரிமலைக்கு செல்லக்கூடிய சாமிமார்கள் வீட்டை விட்டு கிளம்புறப்போ ஒரு தேங்காய், பயணத்தை துவக்கிறப்போ ஒரு தேங்காய், எருமேலி சாஸ்தா ஆலயத்துல ஒரு தேங்காய், கன்னி மூல கணபதி சன்னதியில ஒரு தேங்காய், 18ஆம் படியில ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய், சுவாமியை பார்த்து நெய் அபிஷேகம் முடிச்சு கிளம்புறப்போ 18ஆம் படி கிட்டக்க தேங்காயை உடைச்சி சபரிமலையை விட்டு கீழே இறங்கணும். பயணம் முடிச்சு திரும்பவும் வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய்னு செதறு தேங்காய் உடைக்கிறத வழக்கத்திலே வச்சிருப்பாங்க. கருப்பண்ண சுவாமிக்கும் சிதறு தேங்காய் உடைக்கிறது வழக்கம். திருஷ்டி சுத்தி போடுறப்போ சிதறு தேங்காய் உடைப்பாங்க. மொத்தத்துல கண் திருஷ்டியா இருந்தாலும் வேற ஏதாவது தோஷம் பிடிச்சிருந்தாலும் காரிய தடையா இருந்தாலும் எல்லா விதமான இடையூறுகளும் தகர்ந்து எளிதில வெற்றி கிடைக்கணும் அப்படின்றது தான் இந்த சிதறு தேங்காய் உடைக்கிறதோட நோக்கம். விக்னம்னு சொல்லக்கூடிய தடையை நீக்கிறவன் தான் விக்னேஸ்வரன்றதுனால பெரும்பான்மையானவங்க பிள்ளையார் கோவில்ல சிதறு தேங்காய் உடைக்கக்கூடிய பழக்கம் உண்டாகி இருக்குது.